Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம மெதுவடை, உளுந்து வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்ய தெரியாதவங்க கூட இப்போ இந்த வீடியோவை பார்த்து அருமையாக செய்யலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இந்த வடையை செஞ்சு கொடுக்கலாம். இந்த வடை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இட்லி, பொங்கல், நார்மலாகவே டிஃபனுக்கு கூட இந்த வடை செஞ்சு சட்னி செஞ்சு நம்ம சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பில் ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அரிசி. இது நம்ம வடை செய்ய போகிறதுல டிப் ஒன். ஒரு பிடி அரிசி இதில் போட்டிருக்கோம். ஒரு மூணு டீஸ்பூன் வரும்னு வச்சுக்கோங்களேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த அரிசி நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து இதை நம்ம இப்போது தண்ணி போட்டு நம்ம ஒரு மூணு முறை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வைக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ நம்ம தண்ணி போட்டு இதை ஊற வச்சிடலாம். இது நமக்கு வந்து ஒரு one hour one and half hour கூட ஊற வைக்கலாம். ஒன் ஹவர் ஊற வைக்க போகிறோம் இன்னைக்கு. இதை மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இது ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு மிக்சியில தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கிறதுக்கு எப்படி அரைக்கணுங்கிறது நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரியே நீங்களும் அரைக்கணும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஊறிட்டு இருந்துச்சு இல்லையா அந்த உளுந்து, இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம் பக்கத்தில். இப்போ பாருங்க, ஃபில்டர் பண்ணியாச்சு. அந்த தண்ணி வந்து அந்த கப்பில் எடுத்தது பக்கத்துலேயே இருக்கட்டும். நம்ம தொ தொட்டுக்கிற அந்த தண்ணியை தொடுறதுக்கு நமக்கு யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பாருங்க, இப்போ இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு நம்ம மொத்தமாகவே ஒரு அஞ்சரை ஸ்பூன் தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த உளுந்தெல்லாம் ஜாரில் போட்டுக்கலாம். எல்லா உளுந்தையும் ஜாரில் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி போடாம நம்ம ஒரு சுத்து சுத்தி எடுத்துக்கலாம் மிக்சியில. இப்போ எல்லா உளுந்தையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரு சுத்து சுத்திக்கலாம். அந்த கிண்ணத்துல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா அந்த பவுல்ல, அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். அதுல நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு ரெடியா வச்சிருக்கோம். இப்போ ஒரு சுத்து சுத்தி எடுத்தாச்சு. இதை ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம சைட்ல எல்லாம் அப்படியே நல்லா அதை நல்லா வலிச்சு விட்டுட்டு, இந்த ஸ்பூன் தான், இந்த ஸ்பூன் பாருங்க, இந்த ஸ்பூன்ல இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம தண்ணி போட்டுக்கிறோம். இதுல இந்த வடை மாவு அரைச்சி எடுக்கிறதுக்கு நம்ம மொத்தமாவே ஒரு அஞ்சரை ஸ்பூன் தண்ணி தான் நம்ம சேர்க்க போறோம். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நம்ம திரும்பியும் மிக்சியில நம்ம சுத்தி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் அரைஞ்சு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்பூனை வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம திரும்பியும் நம்ம அரைச்சிக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம அதே மாதிரியே ஸ்பூன் வச்சு சைட்லெல்லாம் வலிச்சு விட்டுட்டு நல்லா அதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம இன்னொரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாகவே நம்ம இந்த ஸ்பூன் பாருங்க, இந்த ஸ்பூனில் தான் நம்ம சேர்க்குறோம். இந்த ஸ்பூனில் தான் அஞ்சரை ஸ்பூன் தண்ணி தான் நம்ம சேர்க்குறோம் மொத்தமாகவே. நான் ஒரே முறை வந்து எல்லாமே அந்த அஞ்சரை ஸ்பூன் தண்ணி ஒரே முறை ஊற்றிட்டு அரைச்சிரு காமிச்சிருவேன். பிகினர்ஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து புரியாது. சப்போஸ் அதில் மாவு வந்து உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா அல்லது தண்ணி பத்தலைன்னா எப்படி அரைக்கணுங்கிறது தெரியாதுல்ல. அதனால நான் ஒவ்வொரு ஸ்பூனாக கரெக்டாக ஊற்றிட்டு பாருங்க, ஒவ்வொரு முறையும் அந்த நம்ம கிளறி விடும்போது அந்த மாவு டிஃப்ரென்ஸாக தெரியுது பாருங்க, அரைஞ்சு அந்த அரைப்பட்டு வர்றது. இப்போ இன்னொரு ஸ்பூன் தண்ணி சேர்த்தாச்சு. ஒவ்வொரு முறை நம்ம அரைச்சி எடுக்கும்போது மாவு வந்து நமக்கு நல்லா அந்த பொங்கி வருது பாருங்க. அதிகமாக நமக்கு மாவு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வடை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய போறீங்கன்னா கூட நீங்க ஈஸியா செஞ்சிடலாம். இதை பார்த்துட்டு நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு வரும். இதில் நம்ம சோடா மாவெல்லாம் சேர்க்க போறது இல்லை, சோடா போட போறது கிடையாது. அருமையா இருக்கும். ஆனா வடை பாருங்க, மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்க. இப்ப கையில நம்ம தண்ணி தொட்டுக்கணும். தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை எடுக்கும்போது பாருங்க, கையில ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி பாருங்க, ரொம்ப அருமையா பால் வருது பாருங்களேன். இந்த மாதிரி வரணும் மாவு. இதுதான் நம்ம கரெக்டா அரைச்சிருக்க அந்த பதம். இப்போ நம்ம இந்த ஜார்ல இருக்க மாவெல்லாம் நம்ம ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த பவுல்ல எடுத்துட்டு இப்போ இன்னொன்னு பாருங்க, நம்ம லைட்டா சின்ன ஒரு மாவை எடுத்து நம்ம அந்த தண்ணியில போடும்போது அது அப்படியே மிதந்துட்டு வரும் பாருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம தண்ணியில கூட நம்ம போட்டு பார்க்கும்போது அது கரையாது, அப்படியே நிற்கும் பாருங்க மேலேயே பால் மாதிரி. இந்த மாதிரி கரெக்டா மாவு வந்து நம்ம கரெக்டா இருந்தாதான் இந்த மாதிரி இருக்கும். மாவு தண்ணியா இல்லை, அதே சமயம் நம்ம கையிலையும் ஒட்டாம நம்ம வடை போடுற மாதிரி அந்த பக்குவத்துக்கு கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம இந்த வடைக்கு போட வேண்டிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி இஞ்சி வந்து ஒரு துண்டு சீவி பாருங்க, அந்த ஒரு இன்ச்சு சைஸ் இருக்கும், அதை சீவெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு சின்ன ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம பொடிசா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் நம்ம பொடிசா கட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, இதெல்லாம் நம்ம இப்போ இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு, உப்பு, இப்போ இதையும் நம்ம சேர்த்து இப்போ இந்த இதெல்லாம் நம்ம அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மாவுல போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயமெல்லாம் கெட்டியாக இருந்தால் நம்ம பிசைய முடியாது. அதனால இப்போ நம்ம அதை லைட்டாக அந்த வெங்காயம் அந்த வெங்காயம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சு விட்டு இதெல்லாம் நம்ம அந்த மாவுல சேர்த்துக்கலாம். எல்லாமே இந்த மாவுல சேர்க்க போகிறோம்.
எல்லாம் இந்த மாவுல சேர்த்துட்டு மாவு நல்லா இப்போ நம்ம எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ற இன்னொரு டிப் என்னன்னா, நான் ஒரு பிளேட் எடுத்து அந்த பிளேட்ல தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை வந்து சின்ன பால் மாதிரி பண்ணிட்டு நம்ம அந்த பிளேட்ல வச்சு தட்டிட்டு அப்படியே எடுத்து போட போறோம். இது ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம ரெண்டு கையும் போட்டு தட்டணுங்கிறது கிடையாது. ரொம்ப ஈஸியா அந்த பிளேட்ல இருந்து மாவு வந்து நமக்கு வந்துடும். கையில எண்ணெயெல்லாம் படாது, எண்ணெயெல்லாம் தெரிக்காது. நம்ம தண்ணி போடுறோம் அதனால தண்ணி படும் எண்ணெயில, நமக்கு கையில படும் எண்ணெய் அப்படிலாம் இல்லை. தண்ணியே வந்து நமக்கு எண்ணெயில படாது. அந்த அளவுக்கு நம்ம இப்ப போட போறோம். லைட்டா தொட்டுட்டு இந்த பிளேட் மேல நம்ம வச்சு போடலாம். இது ரொம்ப ஈஸியானது, ஈஸியான டிப்ஸ் கூட இது. அவ்வளவுதான் பாருங்க. இந்த மாதிரி நம்ம நடுவுல வந்து ஒரு ஹோல் போட்டுக்கலாம், நல்லா வெந்து வர்றதுக்காக. பாருங்க எவ்வளவு அழகா அது வருதுன்னு பாருங்க. அப்படியே வழுக்கிட்டு வந்துடும் பிளேட்ல இருந்து நம்ம கையில. இந்த மாதிரி தான் போட போறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்க, அப்படியே வழுக்கிட்டு வந்துருச்சு பாருங்க. அப்படியே எண்ணெயில போட போறோம். அவ்வளவுதான். நம்ம கையில எண்ணெய் படாது, தண்ணியும் எண்ணெயில படாது. நம்ம தொட்டுட்டு அப்படியே நம்ம பிளேட்ல தேய்ச்சிட்டு அப்படியே போட போறோம். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸிங்க. புதுசா செய்யறவங்க பயப்படாம தைரியமா வடை செய்யலாம். வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு நம்ம வடை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த வடை நம்ம இந்த எண்ணெயில போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்ல நம்ம வச்சா போதும். ஏன்னா இந்த மெதுவடை பாத்தீங்கன்னா நின்று வேகணும், அப்பதான் அது வந்து கரெக்டா வேகும். இல்லைன்னா போட்டோடனே கலர் பாத்தீங்கன்னா முருவலாயிடும், ஆனா வடை வந்து உள்ள வெந்திருக்காது, மாவா இருக்கும். அதனால இது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன் முருவல்ல அந்த அந்த வரும்போது அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பாத்தீங்கன்னா வடை நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்போ நல்லா வடை வந்து வெந்து வரட்டும். இப்போ நம்ம சாம்பார் வச்சு இந்த சாம்பார் வடை கூட நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா சட்னி, தேங்காய் சட்னி வச்சு நம்ம சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பொங்கல் வடை சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாக பாருங்க, வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க வடை. இப்போ இது வந்து எண்ணெய் குடிக்காது, எண்ணெய் குடிக்காது. ஏன்னா நம்ம அரைச்சிட்டு ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது மாவை. அரைச்சிட்டு உடனே நம்ம அதுக்கு வேண்டிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம உடனே செய்ய போறோம் இந்த வடையை.
அதனால எண்ணெயும் குடிக்காது. நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ல எடுக்கணும். நம்ம வெள்ளையா எடுத்திருந்தோம்னா வெந்து வந்திருக்காது, அது ரொம்ப சாஃப்டா இருக்கும், கிறிஸ்பியா வராது வெள்ளையா எடுக்கிறது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கணும் நமக்கு. இப்படி வரும்போது தான் கிறிஸ்பியா இருக்கும் வடை. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம இப்ப இருக்கிற மாவு எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்க போறோம். இப்போ ரொம்ப கிறிஸ்பியா வந்திருக்கு வடை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம டிப்ஸை ஃபாலோ பண்ணி எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிற அந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு Happy Traditional சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.